வணக்கம் போன வாரம் விஜய் டிவில நானா ப்ரோக்ராம் நடத்தினாங்க கோபிநாத் நடத்தினாரு அதுல வந்து அணையா எல்லாரும் அம்மா அப்பா வந்து என்னென்ன கல்யாணத்துக்கு ஆப்போசிட்ல வந்து அவங்க அம்மா அப்பாவே அம்மாவே அம்மாவே அம்மாக்கள் மட்டும் உட்காந்துருந்தாங்க உண்மையா அவங்கள பாக்குறதுக்கு எனக்கு அவ்வளவு கேவலமா இருக்கு ஒரு பொண்ணு கேக்குறா அவங்க அம்மா எனக்கு வந்து எண்பது சோறு போட்டுதான் இன்னும் முடியாது என்னால இருபது போனா போட முடியும் முடியாது அப்பா சம்பாதிக்கிறாரு தம்பி இருக்க அவனை பாக்கணும் முடியாதம்மா அப்படின்னு கெஞ்சுது அழுதுந்தா இல்ல இல்ல எனக்கு இருபது சவுன் போட்டியும் இருபது இருபது போட்டியும் எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படிங்குது போ பேசாம நீ டைவெட்ட அடிபட்டு சாப்பிடும் ஏடி உங்களுக்கு கொஞ்சம் கூட அருவில் அவன் சொல்றா எம்ப கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் என்ப கடவான் கல்யாணம் பண்ணு ஏன் தம்பி கல்யாணம் கட்டட்டும் நீ அவன் அந்தமா கேக்குது தம்பி கடகானா ஆறுனா பரவாயில்லையா அப்படின்னு கேக்குது ஏன் நீ கடங்காருனா கேவலம் இல்ல உனக்கு நீ சம்பாதிச்சு உங்க அம்மா அப்பாக்கு போடணும் பாரதி கண்ட புது பெண்களை நீங்களா ஏண்டி பாரதி கண்ட புது பெண்கள் நீங்க புது பெண் என்ன அறுத்தை உங்களுக்கு மேக்கப் பண்ணிட்டு வார்க்கு ஒரு தடவை போய் பேஷியல் பண்ணிட்டு குருவை எடுத்துட்டு சுத்திட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா ஒரு பொம்பளை ஒருத்தி கேக்குறா எனக்கு வந்து எங்க வீட்டு எங்க அப்பா அம்மா எங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்காமா ரெண்டு வீட்டுல வந்து ஒரு வீட்டுல ஒரு அது அவ இருக்கிற வீடு வந்து இப்ப வேணுமாமா அந்த வீடு வந்து கமர்ஷியல் வேல்யூ கமர்ஷியல் இதுல இருக்காமா கீழே வந்து வாடகை கொடுத்துருக்காங்க அதை வச்சு நான் உட்காந்து சாப்பிடலாம் ஆனா கல்யாணம் ஆயிட்டு போறப்ப அதை எழுதி என் பேர் எழுதி கொடுத்துடணும் சப்போஸ் எனக்கு துரத்திட மாட்டாங்கல்ல அப்ப எனக்கு வீடு இருக்கு வீடு எத்து இருக்கும் இல்ல உட்காந்து சாப்பிடலாமா கேவலமா உங்களுக்கு கேவலமா இல்ல உங்களுக்கு எனக்கே உனக்கு சப்புனு இல்லாம தோணுச்சு அப்படி கட்டுறாங்க கொஞ்சமா ஏன்னா சாப்பிடுங்க சாப்பிடா சாப்பிடுங்க அம்மா அப்பாவோட உழைச்சுதான் சாப்பிடுறீங்க அதுன்னு அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு கொழுப்பு உங்களுக்கு ஒரு ஏக்கரா ஐம்பது லட்சத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்புறம் வந்து ஐம்பது லட்சம் சம்பாதிச்சுங்களா அம்மா அப்பாக்கு சரிப்பா உங்களுடைய இருக்கலாம் எவ்வளவு உறுதியாவது நல்ல புருஷன் வேணும் கண்ணறிஞ்ச புருசம் நல்லா பாத்துக்கணும் எங்க அம்மா அப்பா நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிறதா என்ன கேட்டீங்க அம்மா அப்பாவுக்கே இந்த நகை பண்றேன் கடை வாங்கியாவது சம்பாதிக்கட்டும் பண்ணட்டும் பண்ணு பண்ணி சம்பாரிச்சு எங்களுக்கு கொடுக்கட்டும் கடை வாங்கி எங்களுக்கு கல்யாணம் பண்ணட்டும் நினைக்கிறேன் நீங்க நாளைக்கு எப்படி நீங்களா மாமன வந்து யாரா நீங்க நான் சார ஒரு அம்மா நல்லா கேள்வி கேட்டாங்க யாரா ஒருத்தி ஐம்பது பவுன் போடு அறுபது பவுன் போடுன்னு சொல்றாங்க ஒழிய என் நான் தாக்கு அஞ்சு நல்ல கேள்வி சொல்றாங்களான்னு கேட்டாங்கல்லாம் கேட்டீங்க அந்த அம்மா உன் அம்மா அழுகுது துணியா வந்து அம்மா அந்த அம்மா வந்து இவ்வளவு பெரிய ஷோல வந்து இந்த அம்மா இந்த ஒரு பொண்ணு கேக்குதுன்னு கண்டிப்பா வருத்தப்பட்டிருக்கும் ஒருத்தி கேக்குறா ஏன்னா முன்னூத்தி அஞ்சு நாள் ஒரு சாரி வேணும் அது இன்னைக்கு கட்டின சாரி வந்து இந்த சாரி எடுக்கணும் அடுத்த வருஷம் தான் எடுப்பானாமா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு டிரெஸ் கூட எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா வருஷத்துக்கு ஒரு சாரி வாங்கி கொடுக்குறாங்க ஹஸ்பண்ட் இன்னும் இருந்தா கூட நிறைய பேர் கொண்டு போட்டுங்க நம்ம பண்ணல சார் தயார் சார் உங்க மாதிரி ரொம்ப நாங்க கோவமா இருக்கோம் இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துறீங்க நீங்க எதுவும் நடத்துறீங்க நீங்க நல்ல ப்ரோக்ராம் நடக்கு தண்ணி ஊருக்குள்ள தண்ணி கிடையாது காவேரி மேலன்மை ஏற்படுத்த நடத்துங்க ஒரு நாங்க ஒரு ப்ரோக்ராம் நாங்க ஞாயிற்றுக்காலும் பாக்குறோம்னா அது தகுந்த ஒரு யூஸ்ஃபுல்லா காமிங்க சார் இதுக்கு நல்ல பொண்ணு கெட்ட பாரு ஏன்னா அவங்க எப்படி கேக்குறேன் பாத்தியா நான் உன்னையே கேட்டேனா இப்படிலாம் கேட்குறாங்க பாருன்னு கேள்வி கேட்காம நான் நடத்திட்டுருக்குறீங்க கே கேட்குறான் பக்கத்து வீட்டில் பொண்ணு வந்து கூப்பிட்டு வந்து காமிக்கிறான் பாரு மம்மி அவங்க பாரு அந்த பொண்ணு எப்படி கேட்டிருப்பார் ஏன்னா நான் எதுவுமே ஒரு ஒரு பத்து பவுனை எனக்கு போட்டேன் பார் அந்த பொண்ணு அம்பது பொண்ணு கேட்குறான் நான் எனக்கு நீ போடு அப்படிங்கிறான் அந்த ப்ரோக்ராம் பார்த்து ஒரு பொண்ணு கேட்குது எனக்கு அதை பார்த்து இப்போ கோபத்தை நான் கேட்டிருக்கேன் சார் தயவு செய்துமா ப்ரோ நடத்தாதே நடத்துகிறீங்க சார் நீங்க ஏ ஓ டாபிக்கெல்லாம் விட்டுருங்க சார் டாபிக்கெல்லாம் நீங்கள் ப்ரோராம் நடத்தவே வேண்டாம் எதுக்கு நடத்துறீங்க நீங்க ப்ரோகிராமே டா நீங்கள் உங்களுடைய தீயப்பிலிட்டிக்காக நீங்கள் நடத்திகிட்டு இருக்க வேண்டாம் ஹெலிகாப்டர் வந்து இறங்கணும் இதில் வந்து குதிக்கலாம் முட்டாய் ட்ரெயின் பண்ணி எடம்னு சொல்லுவீங்க போல இருக்கு இது மாத்திரம் வருது என் கோவம் அவ்வளோ கோவம் எனக்குன்னு பார்த்துட்டு ரொம்ப கோவம் எனக்கு எனக்கேவும் பருக்குதுங்க ஒரு பெண் ஜென்மமும் எனக்கேவும் இருக்கு நீங்க நீங்கள் கொண்டு வந்து பார்த்தா அருகட்டா புத்தியில் எங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதே சாப்பிடுவீங்களா அம்மா அப்பா கஷ்டப்படும் பரவாயில்ல நம்ம வந்து அதாவது சில பெண்கள் வந்து அம்மா இது இன்னுமே அந்த முப்பது வயசு நாற்ப வயசு வாங்க கூட அம்மா அப்பாக்க சோர் போட்டுக்கு வந்திருக்கேன் தெரியும் உனக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு பதினஞ்சு வயசுல வேலை படி படி போட்டுட்டு வேலைக்கு போய் பார்ட்டிங் ஜாப் பண்ணி வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்துட்டு தானு படிச்சுட்டு திரும்பவும் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்க போன இருக்காங்க தெரியும் உனக்கு ஏ அவங்களுக்காக எது கூட எதுவுமே தேவை கூட பூர்த்தி பண்ணிக்காத பெண்கள் இறங்கி இருக்காங்க அந்த மாதிரி எடுத்து இடத்துல நீ என்னால ஏ சார் கேவப்பட்ட ஜென்மத்தில எது போடுறீங்க நீங்க எதுக்குதான் போடுறீங்க இப்படி

பணம் கூட வராது உங்களுக்கு எல்லாம் நிறைய கோல்டு மாட்டி திரும்பிட்டு இருக்க போறீங்க நீங்க நான் ஏத்து நான் மூணாவது மூணாம் வருஷம் கேட்க போறேன் கேக்குறேன் நான் எதுக்கு மூணாவது படிச்சு கேட்க போறேன் அவங்க அம்மா கேக்குறேன் கேக்குற ஒருத்த உங்க கையாமணி போற ஆம்பளை மூணாவது படிச்சாடி